இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்க்குறவங்களுக்கு ஒரு போனஸாக என் வாழ்க்கையில் நடந்த ஒரு அனுபவத்தை நான் வந்து பகிர்ந்துக்க போகிறேன். இன்றைக்கி நான் சொல்ல போகிற இந்த வீடியோவுக்கும் நான் சொல்ல போகிற விஷயத்துக்கும் ஒரு ரிலேஷன் இருக்குது. அதனால தான் நான் அதை சொல்கிறேன். சரி, நம்ம வந்து முதல்ல வந்து ஏழ்மையை பற்றி நம்ம வந்து பேசுவோம். இப்போ பொதுவாக நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்மளை மற்றவங்களோட வந்து கம்பேர் பண்ணி பார்த்துட்டே இருப்போம். பேரண்ட்ஸும் அதை செஞ்சுட்டே இருப்பாங்க. அவன் எப்படி படிக்கிறான் பார்த்தியா, நீ ஏன் இப்படி படிக்கவே மாட்ற, அவன் பாரு எவ்வளோ பெரிய வேலைக்கு போயிட்டான், நீ ஏன் பண்ண மாட்ற, அது மாதிரி கான்ஸ்டண்ட்டாக கம்பேர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது மனித இயல்புன்னே நினைக்கிறேன். அதுதான் நம்மளுக்கும் வந்து இன்னேட்டாக நம்ம வந்து பல வருடங்களாக அதுக்கு தான் வந்து நம்ம வந்து பழக்கப்பட்டதுனால நம்மளுமே அதை வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு ஒரு காலகட்டத்திலையும் நம்ம வந்து மற்றவங்களோட வந்து பொருத்தி பொருத்தி பார்க்குறது, நான் எங்கே நிற்கிறேன், அவன் எங்கே நிற்கிறான் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருப்போம். ஒரு ஒரு விதத்தில் பாயிண்ட் ஏ டு பி வந்து ஒரு 3 மணி நேரத்தில் போய் அடையணும் அப்படின்னா அந்த மைல்கல் வந்து ரொம்ப முக்கியம். அதுக்காக அவன் வந்து 1 மணி நேரத்தில் போயிட்டான், நான் வந்து அரை மணி நேரத்தில் போகிறேன் அப்படின்றத பார்க்கக்கூடாது. நான் வந்து 1 மணி நேரத்துக்கு நான் வந்து இத்தனை கிலோமீட்டர் கடந்திருக்கணும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியணும். ஆனால் இன்னொருத்தவன் வேகமாக போயிட்டான்றதுக்காகவே நான் வந்து அதை போட்டி போட்டுக்கிட்டு நான் போகக்கூடாது. அங்கே அந்த வித்தியாசத்தை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ இந்த கம்பேரிசன் கேமில் என்ன நடக்கும் அப்படின்னு பாருங்களேன். இப்போ நம்மளை விட பெட்டரான வேலையில் இருப்பாங்க, நல்ல நல்ல சம்பளம் வாங்குவாங்க, அவங்களுக்கு வந்து அன்பான மனைவி, அழகான பிள்ளைகள் எல்லாமே அவங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கும். ஆனால் நம்ம போயிட்டு அவங்களோட பொருத்தி பார்த்தா அது எல்லாருக்கும் அது மாதிரி நடக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ரைட்டு தானே? ஒரு பக்கம் கம்பேர் பண்ணுற நம்மள 90% ஆட்கள் வந்து அந்த பிலோ பாவர்ட்டி லைன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறாங்களா, அதை விட நம்ம எல்லாருமே வந்து பல மடங்கு தூரத்தில் தான் இருக்கிறோம். நம்மளுக்கு வந்து வேலையே இல்லாமல் இருந்தால் கூட அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட மாட்டோம் முக்கால்வாசி பேர். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கனாலே நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஃபார் பெட்டர் ஆஃப் இன் லைஃப்பில் தான் இருக்கீங்க. ஆனால் வறுமை கோட்டுக்கும் கீழே எவ்வளோ கோடி பேர் இருக்கிறாங்க, அது வந்து மறுக்கவே முடியாது. இதை வந்து திருக்குறளில் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வறுமையை பற்றி பேசுகிற ஒரு குறள் எனக்கு ரொம்ப பிடிச்ச குறள். அதாவது வந்து ஒரு மியூசிக் ஆல்பம் எடுக்கிறோம் அப்படின்னா அதில் ஒரு 5-6 பாட்டு இருக்கும். அதில் நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாட்டு இல்லை 2 பாட்டு இருக்கும்ல, அது மாதிரி எனக்கு இந்த வறுமையை பற்றி பேசுகிறதுல அது ஒரு ஆல்பமாக வச்சுக்கோங்களேன். அந்த அதிகாரத்தில் எனக்கு வந்து குறள் எண் 1049 எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நெருப்பினுள் துஞ்சலுமாகும் நிரப்பினுள் யாதொன்று கண்பாடு அரிது அப்படின்ற குறள். வறுமையில் வாடுறவங்களுக்கு இந்த வாழ்க்கை வந்து ரொம்ப கொடுமையானது, இரக்கமற்றதுன்னு கூட சொல்லலாம், ரொம்ப மோசமானது. அந்த வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற யாராவது ஒருத்தவங்க இறந்துட்டா கூட அரசாங்கம் கூட கண்டுக்காது. அதுதான் வந்து யதார்த்தம். இந்த குறளும் அதை தான் சொல்லுது. இப்போ நான் வந்து நெருப்பில் கூட போய் படுத்து தூங்கிடலாம். அதாவது வந்து இப்போ இந்த யோகிக் இதெல்லாம் பண்ணுறாங்கல்ல, நல்லா அந்த பவர்ஸ்லாம் வந்தவங்க, அவங்களால வந்து ஒரு நெருப்பில் கூட வந்து அந்த போய் அவங்க வந்து தூங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் ஒரு வறுமையில் ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னா அவனால் வந்து தூங்கக்கூட முடியாது. எந்த நேரமும் கான்ஸ்டண்ட்டாக ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு நிம்மதியற்ற ஒரு நிலைமை இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அது வந்து அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அந்த வலி புரியும். சரியா? அதுதான் அங்கே வந்து சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லைங்க, இன்னொரு எக்ஸாம்பிள் கூட பாருங்களேன். ஒரு வேளை நம்ம வந்து சாப்பாடை நம்ம வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போனாலே நம்மளுக்கு வந்து கோவம் வரும், எரிச்சல் வரும். ஏன் இவன் இப்படி பண்ணுறான், அப்படி பண்ணுறான் அப்படின்னு யாரையாவது பிடிச்சி நம்மளுக்கு நெருக்கமானவங்கள போட்டு அடித்தா திரும்ப அடிக்க மாட்டாங்கன்னு தெரியவங்கள தான் பிடிச்சி நம்ம வந்து சண்டை போடுவோம். கரெக்டாக? அப்போ ஒரு வேளை சாப்பாட்டை தவிர்க்கக்குள்ளேயே நம்மளுக்கு இவ்வளோ நடக்குதுன்னா, வறுமை கோட்டிலே எந்த நேரமும் அவங்க வாழ்க்கையை கடக்கிறவங்க எவ்வளோ பெரிய ஒரு இன்னலுக்கு ஆளாவாங்கல்ல. இப்போ நம்ம இதை பற்றி இவ்வளோ பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா, சமீபத்தில் எனக்கு வந்து ஒரு 2-3 மணி நேரம் ஒரு ட்ராவலு, பிளாப்லா காரில் போகிற மாதிரியான ஒரு ட்ராவல்னு வச்சுக்கோங்களேன். அந்த ட்ராவலில் நான் அவரோட போனேன். அதுதான் ஃபேக்ட்டு. அப்போ அந்த டிரைவர் வந்து அவருடைய வாழ்க்கையை பற்றின நிறைய விஷயங்கள் என்னோட ஷேர் பண்ணிக்கிட்டே வந்தார். நாங்கள் போய் இறங்குற வரைக்குமே வந்து அவருடைய மொத்த வாழ்க்கையும் என்கிட்ட சொல்லிட்டாருன்னா பார்த்துக்கோங்களேன். ரொம்ப ஒரு ஏழ்மையான பின்புலம். அதாவது வந்து இந்தியா வந்து 91க்கு முன்னாடி அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க. அன்றைக்கி வந்து இந்த உலகமயமாக்கல்லாம் கிடையாது, தாராளமயம் அந்த இதெல்லாம் கிடையாது. அப்போ பணம் வந்து ரொம்ப லிமிட்டடாக தான் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் வசதியாக இருக்கீங்கன்னா கூட எல்லாம் வந்து போதுன்ற அளவுக்கு தான் இருக்கும். எனக்கு வேணான்ற ஒதுக்குற நிலைமையிலே யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ இப்போ இவருடைய நிலைமை வந்து ரொம்ப இன்னமும் பின்புலத்தில், இன்னும் ஏழ்மையான பின்புலத்தில் இருக்கிறாரு. அவரோட நிலைமை எப்படின்னா, போயிட்டு ஒரு லாரியில் ஒரு கிளீனராக வேலைக்கு சேர்றாரு அவர். அந்த அவங்க ஊர்லேயே வந்து ஒருத்தர் டிரைவராக இருக்கிறாரு. அதுக்கப்புறம் படிப்படியாக அவர் வந்து ஒரு பஸ்ஸுக்கு டிரைவராக இருந்தார். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து சொந்தமாக வந்து வீடு வாங்குறாரு. அதில் வந்து பெரிய அளவுக்கு கார் வாங்கிட்டு இன்றைக்கி வந்து ஓனராகவே ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி அவர் வந்து பஸ் ஓட்டிட்டு ஒரு டைமில் வந்து சரி ஓகே இத்தனை வருஷம் ஓட்டிட்டோம் நம்ம நின்றுடலாம் அப்படின்னு சொல்லக்குள்ள, அடுத்தது போலீஸில் வந்து ஒரு எஸ்பிக்கு வந்து பல வருடங்களாக வந்து வண்டி ஓட்டுறாரு. நிறைய விஷயங்கள் அவர் வந்து பகிர்ந்துட்டாருங்க. அவருடைய ஃபேமிலி பார்த்தீங்கன்னா வந்து his got a daughter, ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்க வந்து காலேஜ் போகிற இதில் ஸ்டேஜில் இருக்காங்க. அப்புறம் ஒய்ஃபு அவங்களும் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. ஓரளவுக்கு அவங்களுக்கு வந்து போதுன்ற அளவுக்கு வருமானம் இருக்குது. அவங்க வீட்டம்மா கூட என்ன சொல்கிறாங்க, நீங்கள் இத்தனை வருஷம் தான் வேலை பார்த்தீங்கல்ல, இதுக்கு மேலேயாவது கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்களேன், கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம் இல்லை, ஏன் திரும்ப திரும்ப போய்கிட்டே இருக்கணும், நம்மளுக்கு என்ன இப்போ அவசியம் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. பட் ஸ்டில் அவ்வளோ வருடங்கள் வேலை செஞ்சதுனால அவரால் வந்து சும்மா இருக்க முடியல. நான் வந்து I'm not going out of my way, நான் வந்து இன்னும் எனக்கு வேணும்னு நான் ஓடலை, எனக்கு வர்றதை மட்டும் நான் செய்கிறேனே, அதில் போய் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரால் முடிஞ்சதை அவர் வந்து பண்ணுறாரு. அவரோட பேசின அந்த அந்த பிரயாணத்தில் எனக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சூப்பராக எனக்கு தோணுச்சு. என்னென்னா, அவருக்கு வந்து அவருடைய சொத்து பாருங்களேன், அவர் வந்து சொந்த வீட்டில் இருக்கிறாரு. ஆப்வியஸாக கடனில் தான் அவர் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு வந்து இஎம்ஐ கட்டிட்டு இருக்காங்க. ஆனால் அதில் வந்து வாடகை வர்ற மாதிரி ஒரு இதுவும் பண்ணியிருக்கிறாரு. இது இல்லாமல் வந்து ஒரு 4-5 பிளாட் வாங்கி வச்சிருக்கிறாரு அவருடைய நேட்டிவ்ல. அதுவும் இல்லாமல் அவர் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் சொன்னார். இதை வந்து நான் அண்டர்லைன் பண்ணணும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து போதுன்ற மனசு இருக்குங்க, அதனால் வந்து எனக்கு என்ன வருதோ அது போதும். எனக்கு வந்து நான் எனக்கு இவ்வளோ வேணும் அவ்வளோ வேணும் அப்படின்றதெல்லாம் எனக்கு வந்து எண்ணம் கிடையாது. என்னால் வந்து மாதம் இஎம்ஐ கட்ட முடியுதா போதும், எனக்கு அதுக்கு மேலே வந்து ஒன்றும் வேணாம் அப்படின்ற மாதிரி சொன்னார். இது வந்து ஒரு பெரிய கேம் சேஞ்சர்னு நினைக்கிறேன் நான். அவர் சொந்தமாக இன்றைக்கி வந்து ஒரு டாக்ஸி மாதிரி அவர் வந்து வண்டி வச்சிருக்கிறாரு. அதில் வந்து அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு ஒரு 4-5 ட்ரிப் வந்தாலே போதும், என்னோட இஎம்ஐ நான் வந்து இப்போ பிரச்சனை இல்லாமல் நான் வந்து கட்டிட முடியும். ஆனால் போன மாதம் பாருங்கள், எனக்கு வந்து ஒரு 15-17 நாள் எனக்கு வந்து வண்டி ஓட்டுற மாதிரி ஒரு சூழல். இதெல்லாம் வந்து கடவுள் கொடுக்குற போனஸ்ன்னு நினச்சிக்கிறேன் நான் அப்படின்னு சொன்னார். அதாவது வந்து எப்பயுமே வந்து சந்தோஷமாக இருந்தீங்கன்னா, இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கலாம், இல்லைனாலும் சந்தோஷமாக இருக்கலாம். அதுதான். அவர் அந்த போலீஸ் எஸ்பிக்கு ஒர்க் பண்ணிட்டு இருந்த அந்த காலகட்டத்தில் அவர்கிட்ட பிடிச்ச ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த டைம் அப்படின்னு சொல்லிட்டா அந்த பங்க்சுவாலிட்டி ரொம்ப மெயின்டைன் பண்ணுவாங்க. அந்த குணம் வந்து என்கிட்டயும் இருக்குது. இப்போ ஒரு கஸ்டமர் வந்து 8 மணிக்கு வந்துருங்க அப்படின்னு சொன்னால், இவர் வந்து அங்கே ஷார்ப்பாக அந்த 8 மணிக்கு முன்னாடியே போய் இருப்பார். ஆனால் கஸ்டமர்ஸ் லேட் பண்ணாங்கன்னா he gets frustrated. ஏன் வந்து நேரத்தை ஏன் இப்படி வந்து வீணடிக்கிறாங்க, இல்லை கொஞ்சம் லேட் ஆகும்னு முன்கூட்டியே அவங்களுக்கு தெரியும்னா அப்போ அதை சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு அவர் வந்து சொல்லிட்டு இருந்தார். அதே மாதிரி அந்த போலீஸ்காரர்கிட்ட இது ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் அவங்கக்கிட்ட இருக்கிற இன்னொரு not so great குவாலிட்டின்னு சொல்லலாம். நீ வந்து சாப்பிட்டுட்டியா அப்படின்னு கூட கேட்க மாட்டாங்களாம். ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டோ அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி, என்னப்பா மத்தியானம் உணவு முடிச்சிட்டியா அப்படின்னு கேட்க மாட்டாங்க. ஆனால் அவங்க வந்து சாப்பிட்ருப்பாங்க. அது எவ்வளோ பெரிய வலி அப்படின்றது மேபி நம்ம அந்த இடத்துல இருந்தால் தான் தெரியும். அவர் வாழ்க்கையை மாற்றின ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ஒரு இன்சிடென்ட்ஸ் ஒன்று சொன்னார். அது வந்து என்னென்னா, இவர் வந்து கிளீனராக சேர்ந்துட்டார். அப்போ வந்து ஒரு நாள் வந்து எங்கேயோ அந்த லாரியில் எங்கேயோ ஒரு இதுக்கு போகிறாங்க. போயிட்டு ஒரு டெலிவரி கொடுத்துட்டு வர்ற ஒரு டைமு, இரவு நேரம், நல்லா காற்றடிக்குது. இவர் பக்கத்தில் டிரைவர் பக்கத்து சீட்டில் உட்காந்துருக்கிறாரு. கண் அசந்து தூங்கிடுறாரு. இந்த டிரைவர் வந்து என்ன பண்ணுறாரு, வண்டியை நிறுத்திட்டு, டேய் தம்பி கீழே இறங்கு, இது போய் கொஞ்சம் பாரு, என்ன ஆச்சு பாரு அப்படின்ட்டு வண்டியில் ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரி போய் இறங்கி கவனிக்க சொல்கிறாரு. இவரும் சரின்னு இறங்கி கீழே போய் பார்க்குற அந்த நேரத்தில் வண்டியை கிளப்பிட்டு லாரி டிரைவர் விட்டுட்டு போயிட்டார் இவரை. இவருக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 17-18 வயசு இருந்திருக்கும். கையில் பணம் கிடையாது, ராத்திரி நேரம், எந்த ஊருனே தெரியாத ஒரு இடத்துல வந்து இறங்கிட்டு நட்டாத்துல அப்படி விட்டுட்டு போயிட்டா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு நிலைமையில இறக்கி விட்டுட்டு போயிட்டாரு. சொந்த ஊருக்காரரு, தெரிஞ்ச ஊருன்றனால தான் இந்த வேலையிலேயே அவர் போய் சேர்ந்தார். ஆனால் அவர் இப்படி ஒரு வேலையை இந்த சின்ன பையனுக்கு இப்படி செஞ்சுட்டாரு. அந்த நேரத்தில் வந்து அதே கம்பெனிலேயே, அந்த லாரி கம்பெனிலேயே வேற ஒரு டிரைவர் அந்த வழியாக போகக்குள்ளே, யார் இது பையன் தெரிஞ்ச மாதிரி நிற்கிறானே அப்படின்னு சொல்லி வண்டியை நிறுத்தி அதுக்கப்புறம் அவரை கூட்டுட்டு போயிட்டு அந்த விட்டுட்டு போன டிரைவர் போட்டு சத்தம் போட்டு இது மாதிரிலாம் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் இவர் இப்போ என்னோட இந்த கதையை பகிர்ந்துக்கிட்டார் பார்த்தீங்களா, அவர் சொன்னது அன்னைக்கு அந்த இன்சிடென்ட்ஸ் மட்டும் என் லைஃப்பில் நடக்கலைன்னா நான் இன்னைக்கு இங்கே இந்த நிலைமையில இருக்க மாட்டேன் அப்படின்றத சொன்னார். நசீம் தலிபுடைய ஆன்டி ஃப்ரெஜைல் புக்கில் இருக்கிற க்ரக்ஸ் என்ன தெரியுமா? அதாவது வந்து ஒரு பொருளை நம்ம இப்படி விட்டுட்டோம்னா உடஞ்சிரும், அதுதான் எதார்த்தம். ஆனால் அப்படி உடையாமல் இன்னும் நல்லா ஸ்ட்ராங் ஆகிடுச்சுன்னா அதுதான் ஆன்டி ஃப்ரெஜைல்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு ஒரு கஷ்டகாலம் வரக்குள்ளே நம்ம வந்து உடஞ்சி போகிறது தான் இயல்பு. ஆனால் அதுலேருந்து நான் மீண்டும் இன்னும் பெரிய பலமான ஆளாக வருவேன் அப்படின்னா அதுதான் வெற்றி. அதுதான் அவர் வந்து அங்கே அவரு அதை செஞ்சுக்கிட்டாரு. அதை தான் இன்றைக்கும் அவர் வந்து பெருமையாக சொன்னார். சரி, போனஸ் என்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நான் சொல்கிற இந்த இன்சிடென்ட்ஸ் வந்து ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு இது. நான் ஒரு மார்க்கெட்டிங் பர்பஸ்க்காக ஒரு ஈவெண்ட்டில் நான் வந்து கலந்துக்கிறேன். அந்த ஈவெண்ட் எப்படின்னா, நம்ம வந்து வெயிலில் நின்றுக்கிட்டு நம்ம வந்து வர்றவங்க கிட்டலாம் நம்ம வந்து பேசணும். அது மாதிரியான ஒரு ஈவெண்ட் அது.
அது வந்து நாள் ஃபுல்லா நாங்க வந்து நின்னுக்கிட்டு, வெயில்ல நின்னுக்கிட்டு பார்க்குற மாதிரியான ஒரு வேலை அது. ஒரு நாள் ஈவென்ட் தான் சரிங்களா? அந்த மாதிரி இருக்கக்குள்ள காலையிலேயே போயிட்டோம். என் கூட வந்தவரு வேற ஒரு இடத்துல இருக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன வந்து அவரு தான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறாரு. கார்ல 2, 3 இடத்துக்கு நாங்க போறோம். அது மாதிரியான ஒரு நிகழ்வு அது. ஆனா, அந்த உணவு வேலை வந்தப்ப, அவர் வந்து ஒரு வார்த்தை என்ன கேட்கல. "நீ வந்து சாப்பிட்டியா?" அப்படின்னு கேட்கல. எனக்கு ஆப்வியஸா வந்து அந்த நாளுக்கான ஊதியம் எனக்கு குடுக்குறாங்க. அந்த நாள் முடிவுல எனக்கு குடுக்க தான் போறாங்க. ஆனா, ஒரு மனிதாபிமான அடிப்படையில, "என்னப்பா நீ சாப்பிட்டியா?" அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டுருக்கலாம். எப்படி வந்து அந்த போலீஸ் எஸ்பி வந்து பங்க்சுவலா இருக்கிறியான்றதுல பார்க்கறதுல அவ்வளோ கண்ணும் கருத்துமா இருக்கிறாரோ, நீ சாப்பிட்டியா அப்படின்றது கேட்கறதுல கேட்கவே இல்லல்ல. அது மாரி தான் எனக்கும் அந்த இது நடந்துச்சு. என்னால வந்து அப்படி ரிலேட் பண்ணிக்க முடிஞ்சது அவர் சொன்னதும். நான் வந்து அன்னைக்கு சாப்பிட்டுருந்தேன்னா, அது எனக்கு பிரச்சனையா தெரிஞ்சிருக்காது கரெக்ட்டா? அன்னைக்கு நான் வந்து அந்த உணவு வந்து நான் வந்து ஸ்கிப் பண்ற மாதிரி ஒரு சூழல். ஏன்னா நான் வந்து பைக் வச்சிருந்தேன்னா, நான் பக்கத்துல போயிட்டு ஏதாவது ஒரு கடையில போய் சாப்பிட்டுருப்பேன். ஆனா நான் வந்து அவரோட வண்டியில கார்ல வந்ததுனால, அவர் எதிர்பார்த்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு நிலைமை ஆயிடுச்சு. அதனால என்னால போய் சாப்பிட முடியல. ஒரு சில அனுபவங்கள்லாம் நம்மள விட்டு போகவே போகாது. அது வந்து வேற ஒருத்தவங்க எனக்கு இது நடந்திருக்குன்னு சொல்லக்குள்ள, that's how we all connect, right? அதாவது வந்து எனக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லக்குள்ள தான் வந்து அதோடைய வலியும், வேதனையும் நம்மளுக்கு தெரியும்ல. ஸோ அதுதான் அங்க நடந்துச்சு. இந்த வீடியோ பத்தி நீங்க என்னங்க நினைக்கிறீங்க? உங்களுடைய அனுபவங்கள், உங்களுக்கு இது மாதிரி ஏதாவது சுவாரஸ்யமான அனுபவங்கள் இருந்தது, என்னோட பேசணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா, meetkarthik@protonmail.comக்கு தயங்காம இமெயில் பண்ணுங்க. உங்க ஃபோன் நம்பர் இன்க்ளூட் பண்ணுங்க. நான் உங்களோட பேசுறதுக்கு ஆவலா காத்துட்ருக்கேன். நான் வேற ஒரு சுவாரஸ்யமான தகவலோட வேற ஒரு நாள் உங்க எல்லாரும் சந்திக்கிறேன். நான் உங்க கார்த்திக். இது உங்க Smart And Foolish channel. நன்றி, வணக்கம்.